விஜய் டிவியில் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்க சீரியல் அப்படின்னாலே அது தமிழும் சரஸ்வதியும் தான். இந்த சீரியலில் இப்போ ட்விஸ்ட்டுக்கு பஞ்சமே இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அர்ஜுன் ஆல்ரெடி கோமால இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு அவரோட மாமாவே காரணமாக இருக்காரு. இந்த நிலையில அந்த பழி தமிழ் மேலே விழுந்து தமிழுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த டைம்ல தான் தமிழுக்கு பேபி பிறக்குது. இதோட இந்த சீரியலும் ஒரு எண்டுக்கு வந்துருச்சு. இந்த விஷயத்த அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தமிழும் சரஸ்வதியும் சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு பதிலாக புதுசாக ஒரு சீரியலை லான்ச் பண்ண இருக்காங்க. அந்த சீரியல் தான் பனிவிழும் மலர்வனம். இந்த சீரியல்ல ஈரமான ரோஜாவேல ஹீரோவா நடித்த சித்தார்த் குமரன் நடிக்கிறாரு. அவர் கூட சேர்ந்து பாரதி கண்ணம்மா பார்ட் டூல கண்ணம்மா ரோல் பண்ண வினுஷா தேவியும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போல தான் பனிவிழும் மலர்வனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியலை ஆரம்பிக்க போறாங்க. மேலும் தமிழும் சரஸ்வதியும் சீரியல் அடுத்த வாரம் எண்டுக்குள்ளாரையே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. மேலும் அதுக்கு அடுத்த வாரம் பனிவிழும் மலர்வனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புது சீரியலை விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. மேலும் சீரியல் டைமிங் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. பனிவிழும் மலர்வனம் புது சீரியல் அப்படிங்கிறனால டைமிங்கை கொஞ்சம் லேட்டாக தான் கொடுப்பாங்க. ஏன்னா தமிழும் சரஸ்வதியும் சீரியல் ப்ரைம் டைமில் தான் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் வேற ஏதாவது ஒரு சீரியலை லான்ச் பண்ணிட்டு இந்த சீரியலோட டைமிங்கை கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போகிறாங்க. விஜய் டிவியில் ட்விஸ்ட்டுக்கு பஞ்சம் இருக்காமல் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்க தமிழும் சரஸ்வதியும் சீரியல் எண்டுக்கு வரப்போகுது. யாரெல்லாம் தமிழும் சரஸ்வதியும் சீரியலை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க.